Nuvali Viziyaadi நேயர்கள் அனைவருக்கும் சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதியை பரிதாபங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். அட்சய திருதியை அன்று நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மத நம்பிக்கைப்படி சாஸ்திரங்களின் அடிப்படையின்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்று மிகவும் நல்ல நாள், ஞானமும் செல்வமும் வளரும் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான தர்மங்கள் செய்யலாம், ஞானத்தை தேடி தவம் செய்யலாம், அதாவது இறை வழிபாடு செய்யலாம். இது எல்லாம் வளரும் நாள். செல்வமும் நீங்கள் வந்து ஏதாவது வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு வாங்குங்க, நல்லா வளரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பரசுராமர் அவதரித்த நாள், பகீரதன் தவமிருந்து கங்கையை வரவழைத்த நாள், அன்னபூர்ணி தேவி அவதரித்த நாள், கிருஷ்ணர் தன்னுடைய நண்பருக்கு உதவி செய்தார் இல்லையா, அந்த நாள், இந்த மாதிரி மிக சிறப்புகளை உள்ளடக்கிய நாள் இது. ஆனால் இது வந்து நகை வியாபாரிகள் அதில் இருக்கிற நிறைய குறிப்புகளில் ஒரு குறிப்பை அவங்க பயன்படுத்திட்டாங்க. தங்கம் இன்னைக்கு வாங்கினா வளரும்னு அவங்க சொல்றதும் தவறு கிடையாது, பொய்யும் கிடையாது. ஆனால் நீங்க உங்களுக்கு வசதி இருந்தால், இன்னும் வாங்க வேண்டிய தேவை இருந்தால் இன்றைக்கு வாங்கலாம். அதை விட்டுட்டு இன்னைக்கு தங்கம் வாங்கணுமே அப்படின்னு கடன் வாங்கி வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமாக நாம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். மகாலட்சுமியின் அம்சமாக நாம் மத நம்பிக்கையின்படி தங்கத்துல மட்டும்தான் மகாலட்சுமி இருக்காங்கன்னு இல்லை, அதை விட வெண்மைப்பான பொருட்கள், பால், பூ, உப்பு, இப்படி எல்லா பொருட்களையுமே மகாலட்சுமி குடியிருக்காங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கை. அதன்படி பார்த்தா மிக மிக எளிமையாக மிக மிக விலை குறைந்த உப்பை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் நிரப்பலாம். பூக்களை வாங்கிக் கொள்ளலாம், மல்லிகை பூ, இப்படி நிறைய பேருக்கு இன்னைக்கு அன்னதானம் செய்யலாம். அதெல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை பெருக்கும். இப்படி மிக எளிமையான வழிகளில் நம்மளுடைய வீட்டுக்கும் பொருள்களை வாங்கலாம், பிறருக்கும் உதவி செய்யலாம். இதெல்லாம் நம்மளுக்கு புண்ணியத்தையும் வளத்தையும் சுபத்தையும் சேர்ப்பதுதான். அதை விட்டுட்டு நீங்க உங்களுடைய வீட்டில் பெண்களாகிய நீங்கள் உங்களுடைய கணவர்களையோ தந்தையையோ யாரையோ வீட்டில் இருக்கும் மற்றவர்களை நெருக்கடிக்கு உண்டாக்காதீர்கள். இன்னைக்கு தங்கம் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மதத்தில் நம்பிக்கை இருந்தால், சாஸ்திரத்தில் நம்பிக்கை இருந்தால் இன்றைக்கு நிச்சயம் உங்களுக்கு சுப செல்வமும் ஞானமும் பெருகும் நாள்தான், அதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை. ஆனால் செல்வத்தை எந்த வழியிலும் பெருக்கலாம். நீங்கள் ஒரு உப்பு வாங்கியும் பெருக்கிக் கொள்ளலாம், மல்லிகைப்பூ வாங்கியும் பெருக்கிக் கொள்ளலாம். தங்கம்தான் வாங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் வாங்கணும், உங்க வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிக்காக நீங்கள் தங்கமோ வெள்ளியோ வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல சூழல்ல இருந்தீங்கன்னா இன்னைக்கு போய் வாங்கிக்கிங்க. அந்த வாங்க வேண்டிய பொருளை இன்னைக்கு வாங்கிக்கிங்கன்னா உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்குங்கிறதான் இதுல நீங்க அடிப்படையில கவனிக்க வேண்டியது. நீங்க ஞானத்தையும் பெருக்கிக் கொள்ளுங்கள், செல்வத்தையும் பெருக்கிக் கொள்ளுங்கள், புண்ணியத்தையும் பெருக்கிக் கொள்ளுங்கள். தயவு செய்து கடனை பெருக்கிக் கொள்ளாதீர்கள். அட்சய திருதியை உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்கும் நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய துயரத்தை பெருக்கும் நாளாக மாற்றிக்கொள்ளாதீர்கள் என்ற வேண்டுகோளுடன் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சாய் சுதா.